நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. பூக்கள் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு அலாதி சந்தோஷமும் பிரியமும் அதை பார்க்கும்போது வரும். இன்னும் நம்ம அதை வளர்த்து அதை வந்துட்டு நிறைய பூக்கள் அதில் வந்து பார்க்குறத பார்க்கும்போது நம்மளுக்கே நம்ம மனசில் அவ்வளோ ஒரு சு சந்தோஷம் வந்து துள்ளி குதிக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு அந்த மாதிரி தான் ரோஜா, மல்லி, செம்பருத்தி, சாமந்தின்ட்டு நம்ம வளர்க்குற எல்லா செடிங்களுக்குமே சூப்பரான fertilizers கொடுக்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபர்டிலைசர் இல்லைங்க, அஞ்சுக்கு மேலே உள்ள ஃபர்டிலைசரை நம்ம இன்றைக்கி நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்க போகிறோம்? வெறும் ஃபர்டிலைசர் இல்லைங்க, எல்லாமே பொட்டாசியம் கலந்த fertilizers, வெறும் பொட்டாசியம் fertilizers, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சுலேருந்து மேற்பட்ட பொட்டாசியம் fertilizers, என்னென்ன பொட்டாசியம் fertilizers இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது பொட்டாசியம் ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ தோல் தாங்க. இந்த வாழைப்பூ தோலில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை என்ன பண்ணணும்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா, அதோட ஸ்கின்னை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக மூடி வைக்கணும், டைட்டாக மூடி வச்சுருங்க. ஸோ அது ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. அடுத்ததாக எதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக நம்ம கொடுக்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தில் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குங்க. ஸோ இது என்ன பண்ணுன்னா, செடிகளை வந்துட்டு பூக்காத செடிகளை கூட நம்ம வெந்தய கரைசல் கொடுக்கும்போது தாராளமாக நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ ஒரு மூணு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து அதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா குலுக்கி விட்டுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க.
கண்டிப்பாக நம்ம கொடுக்குற எல்லா ஃபர்டிலைசர்ஸுமே இப்போ வந்து நிழல் பாங்க நேரத்தில் தாங்க ஃபஸ்ட்டு இருக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது என்னது பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸ் தான். மீல் மேக்கர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பீஸ் எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதே மாதிரி நம்ம செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். இதை வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸும் கொடுக்கலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுக்கலாம். அடுத்தது நம்ம செடிங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபர்டிலைசர் காஃபி தூள் ஃபர்டிலைசர். இந்த காஃபி தூள் ஃபர்டிலைசரை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு க்ளோஸ்டான கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி சேகரித்து வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா குலுக்கி விட்டுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. இந்த ஃபர்டிலைசர் எல்லாமே ஒரே நாளில் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, ஒரே நாளில் செய்யக்கூடிய ஃபர்டிலைசர்ஸ் கிடையாது இது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எத்தனை பொட்டாசியம் ஃபர்டிலைசர்ஸ் இருக்குதுன்றது காட்டுறதுக்காக எல்லாமே ஒரே நாளில் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உட்டாஷ் சாம்பல் இருக்குது இல்லைங்களா, சாம்பல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாம்பலில் வந்துட்டு five to seven percent potassium சத்து இருக்குங்க. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுட்டு ரெண்டு நாள் நல்லா குலுக்கி வச்சுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது, இதெல்லாம் இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களே, இது எப்படி சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணி வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஃபர்டிலைசரை தாராளமாக கொடுக்கலாம் நம்ம செடிங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சீவீட் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது வந்துட்டு கடல் பாசி இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபர்டிலைசரை தாராளமாக கொடுக்கலாங்க. அதில் வந்துட்டு பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதாவது வந்துட்டு எயிட் டு நைன் பர்சன்ட் இருக்கும். ஸோ அந்த வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூடியில் வந்துட்டு ரெண்டு மூடி, அதாவது பத்து எம்எல் கணக்கு. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு எல்லா விதமான செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். பூச்செடி, காய்ச்செடி, எல்லா விதமான செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் சேகரித்து வச்சுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு தண்ணி கலந்து கொடுக்கணும். சரி, இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நம்ம தோட்டத்துக்கும் நம்ம ஃபர்டிலைசருங்களை கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ ஆறு ஃபர்டிலைசர். இதில் முக்கியமான ஒரு ஃபர்டிலைசர் இன்னொன்று இருக்குது. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழ தோல் கரைசலில் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அபவுட் அபவ் ஃபிஃப்டீனுக்கு மேலே இருக்குது. ஸோ அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபர்டிலைசர். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு வந் வெந்தய கரைசல் எடுத்துக்கிறேன். வெந்தய கரைசலை வந்து நான் வந்து ஒன் is to one ரேஷியோவில் கொடுக்குறேன். ஒரு பங்கு தண்ணி, ஒரு பங்கு நம்ம இந்த செஞ்ச ஃபர்டிலைசர். இதை வந்துட்டு ரோஜா செடிக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஃபி தூள் தான். ஸோ இதே காஃபி தூளை வந்துட்டு நம்ம வந்து ஒன் is to one எல்லாமே இப்போ நான் கொடுக்குற ஃபர்டிலைசர் எல்லாமே ஒரு பங்கு இந்த ஃபர்டிலைசர்னால் ஒரு பங்கு தண்ணி எடுத்து so one is to one ரேஷியோவில் நான் கொடுத்துட்டு வரேன். நான் இப்போ கொடுக்குற செடி வந்து காஷ்மீர் ரோஸுக்கும் செவன் டேஸ் ரோஸுக்கும் நான் இந்த காஃபி தூள் ஃபர்டிலைசரை கொடுத்தேன்.
அடுத்தது இந்த வாழைப்பூ க ஃபர்டிலைசருக்கு பாருங்க, இதையும் வந்துட்டு ஒன் is to one ரேஷியோவில் தண்ணியில் கலந்து மல்லி செடிக்கு கொடுத்துட்டு வர போகிறேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம மல்லி செடிக்கு கொடுக்கும்போது மொட்டுக்கள் வைக்காத இட மல்லியில் கூட நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இனிமேல்ட்டு வர்றது வெயில் காலம், இப்போ குளிர்காலம் முடிய போகுது இல்லைங்களா? பிப்ரவரி மாதம் வந்தால் குளிர்காலம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வெயில் காலம் ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போத்துலேருந்தே நம்ம மல்லிக்கு ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னா சூப்பராக வந்துட்டு பூக்கு பூக்க ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக வந்துட்டு உட்டாஷ். உட்டாஷ் வந்துட்டு ஒரு ஆசிட் கண்டென்ட் இருக்கிறதுனால மல்லிக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லி ரோஜாக்கெல்லாம் நீங்கள் உட்டாஷு தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி மேலேயும் தெளித்து விடலாம். அப்படி தெளித்து விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் எதுக்கும் இல்லாமல் செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்னென்னா எல்லா ஃபர்டிலைசரையும் ஒரே நாளில் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையுமே கொடுக்கலாமா அப்படின்னு. அப்படி இல்லை. இப்போ இன்றைக்கி நீங்கள் திங்கக்கிழமை வந்துட்டு வாழைப்பழத்தோல் ஃபர்டிலைசர் செஞ்சீங்க அப்படின்னா அதை செஞ்சு நீங்கள் செடிக்கு கொடுத்துருங்க. ஸோ புதன்கிழமை வியாழக்கிழமையில் வெந்தய கரைசலை ரெடி பண்ணி வச்சுட்டு திருப்பி திங்கக்கிழமை வாக்கில் நீங்கள் வந்துட்டு வெந்தய கரைசலை கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கும்போது எல்லா விதமான செடிக்கும் சத்து போகும். அதே மாதிரி எல்லா விதமான செடிங்களும் வந்துட்டு நிறைய மொட்டுக்களும் வைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சோயா சங்க்ஸில் வந்துட்டு தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் சோயா சங்க்ஸ் வந்துட்டு செடிக்கு போட்டு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக எறும்பு தொல்லை ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அதில் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் இருக்கிறதுனால எறும்பு தொல்லை வரும். ஸோ அதனால் அதை கொடுக்காம தண்ணி மட்டும் அந்த சோயா சங்க்ஸை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் கொடுத்து விடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஃபர்டிலைசர்ஸை ரெகுலராக கொடுக்க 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 நம்ம செடியில் வந்து பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி துளிர்கள் நிறைய எடுக்கும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் செடிகள் வந்துட்டு ஆரோக்கியமாக. இந்த மாதிரி ஃபர்டிலைசர்ஸ் நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது வேரும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வேர் ஸ்ட்ராங்காக இருந்தால் செடி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். சரிங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்துட்டு நைட்ரஜன் சத்து என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் இருக்குன்ட்டு அந்த வீடியோவும் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். அதே மாதிரி பதினோரு நீர் உரங்களும் கொடுத்துருக்கோம். அதுவும் எப்படின்னு பாருங்கள். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை gardening டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.